Hello friends, Ayyanar serial next எபிசோடுக்கான promo என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சோழன் வந்து ஒரு வழியாக நல்லபடியாக ஏலகிரி மலைக்கு எல்லாருமே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இன்னொரு சைடு நிலாவோட குடும்பம் எல்லாருமே ஒரு ரெஸ்டாரண்ட்டில் ஹோட்டலில் அதாவது தங்கியிருக்காங்க. அதே ஹோட்டலுக்கு தான் இங்கே நம்ம சோழனோட குடும்பம் எல்லாருமே போகிறாங்க. ஆளுக்கு ஒரு ஒரு பக்கம் பக்கம் ரூமே தான், ஆனால் அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறது கிடையாது. அதுக்கப்புறம் இங்கே பல்லவன் இருந்துட்டு, அண்ணா எப்படியோ ஒன்று ஒரு வழியாக நம்ம ஏலகிரி மலைக்கு வந்துட்டோம், அப்படியே ரொம்ப குளிர்ச்சியாக சூப்பராக இருக்குண்ணே கிளைமேட்டே, சரிண்ணா நம்ம ஏதாவது கேம் விளையாடலாமா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. டே பல்லவா, இப்போ தானே வந்திருக்கோம், கொஞ்ச நேரம் நம்ம ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா போவோமாடா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நிலாவுமே ஆமாம் பல்லவா, எனக்குமே டயர்டாக இருக்குது, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறம் போவோமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஃபுட்டெல்லாம் ஆர்டர் பண்ணி அங்கேயே ரூம்லேயே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாருமே அதாவது சுற்றி பார்க்குறதுக்காக பார்க்கு, அதுக்கப்புறம் கேம்ஸ் எல்லாம் நிறைய இருக்கும் இல்லையா, அங்கே போயிட்டு குட்டி குழந்தைங்க விளையாடுறது எல்லாமே நம்ம பல்லவன் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளையாடுறாங்க. ரொம்பவே ஜாலியாக இருக்காங்க. டே பல்லவா, நீ சந்தோஷமாக இருக்கல இல்லைடா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் அண்ணி எனக்கு ரொம்ப பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது, இந்த இடமே ஒரு மாதிரி என்ன சொல்கிறது பாசிட்டிவ் வைப்பு கொடுக்குற மாதிரி இருக்கு அண்ணி, வாங்க அண்ணி நம்ம அந்த உட்காந்து ரெண்டு சைடு உட்காந்து விளையாடுற விளையாட்டு விளையாடலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு சைடாக போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளையாடிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம நிலா அவங்க குடும்பமுமே அப்போ தான் சாப்பிட்டு முடிச்சு நம்ம எங்கேயாவது விளையாட போவோம், பாப்பாவையும் கூட்டிகிட்டு போவோம், அவளுமே என்ஜாய் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம தாசுமே அவங்க அப்பா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அப்பா இருந்துட்டு, டே கொஞ்ச நேரம் நான் ரூம்லேயே ரெஸ்ட் எடுக்கிறேனே, நீங்கள் எல்லோரும் போயிட்டு ஜாலியாக இருந்துட்டு வாங்க, எனக்கு இதெல்லாம் செட் ஆகாது, நீங்கள் வேணால் பாப்பாவை கூட்டிகிட்டு போயிட்டு விளையாட வைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம நிலா அவங்க அம்மா இருந்துட்டு, ஏங்க வீட்டில் இருந்தால் தான் வீட்டிலே ரூம்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குறீங்க, இங்கே வெளியே சுற்றி பார்க்குறதுக்காக தானே வந்திருக்கோம், எல்லாத்தையும் மறந்து நாம் சந்தோஷமாக இருக்கிறதுக்காக தானே வந்திருக்கோம், வாங்கங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுத்து கூட்டிகிட்டு வராங்க. உடனே நம்ம மதி வந்து கலாய்க்கிறாங்க, ஆண்டி என்ன ஆண்டி அங்கிளை சைட் அடிக்கிறீங்களா, நீங்கள் ரெண்டு பேரும் டூயட் ஆடுறதுக்காக தானே நீங்கள் அங்கிளை கூட்டுக்கிட்டே இருக்கீங்க, சரிங்க நீ சரிங்க ஆண்டி கலக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மதி வந்து கலாய்க்கிறாங்க. உடனே அவங்க, இங்கே பாரு மதி சும்மா இரு, பாவம் இவர் ரூம்குள்ளே அடைஞ்சு கிடக்கணுமா, நம்ம கூட வந்து சந்தோஷமாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வெளியே கிளம்பி வராங்க. இப்போது இங்கே பல்லவன் நிலான்னு ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளையாடிக்கிட்டு இருக்காங்க. பல்லவா டே என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி அடித்து பேசின்னு ஜாலியாக இருக்காங்க. இதை எல்லாத்தையுமே இங்கே தாசும் அவங்க அப்பா அவங்க ஃபேமிலியில் உள்ள எல்லாருமே இங்கே நிலா இருக்கிறத பார்க்குறாங்க. நிலாவுமே அவங்க குடும்பத்தோடு வந்து சந்தோஷமாக இருக்கிறத பார்த்து பயங்கரமாக கோவப்படுறாங்க. எங்கள் நிலாவை பார்த்ததுமே இங்கே அவங்க அப்பாவுமே பயங்கர கடுப்பாகிறாங்க. என்னடா தாஸ் இதெல்லாம், நம்ம அந்த திருவண்ணாமலையில் இருக்கிறப்போ வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்கோம், வீட்டுக்கு வெளியே தலை காட்ட முடியல, அசிங்கமாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் எல்லா கஷ்டத்தையும் மறந்து நம்ம சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இப்போது நம்ம டூர் மாதிரி வந்திருக்கோம். ஆனால் வந்த இடத்துலையும் இதுங்க நிம்மதியை விட போகிறதுக்கு கிடையாது போல். இந்த நிலா எங்கே போனாலும் வந்துடுறா, இங்கே பார் அந்த தடி மாடுங்க கூட எப்படி ஆட்டம் போடுறா பாரு, சி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவங்க அப்பா பயங்கரமாக கடுப்பாகிறாங்க. தாஸ் இருந்துட்டு, பார்த்தீங்களாப்பா எப்படி ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கான்னு, அவெல்லாம் பொம்பளை பிள்ளையே இல்லை, நல்லா ஊர் மேய கற்றுக்கிட்டா, எப்படி ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கா பாரு, சி 4-5 ஆம்பளைங்களுக்கு நடுவில் எப்படி தான் இருக்காளோ அவ, பார் எப்படி ஊரை சுத்தத்துக்கு வந்திருக்காளோ, அம்மா அவளெல்லாம் நீ பெற்றிருக்கவே கூடாதுமா, அவளுக்கு பதிலாக ஏதாவது ஒரு கல்லை பெற்றிருந்தா கூட அது எதுக்காச்சும் ஒன்று உதவியாக இருந்திருக்கும், அவெல்லாம் வேஸ்ட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம நிலா அவங்க அம்மா இருந்துட்டு, சரி சரி அவங்க ஏதோ ஒரு வேலையாக வந்திருக்காங்க, நம்மளும் ஒரு விஷயமா வந்திருக்கோம், சந்தோஷமாக இருக்கணுன்ட்டு அவளை பார்த்துட்டு எதுக்காக நீங்கள் எல்லாருமே அப்செட் ஆகுறீங்க, நம்ம வேறு எங்கேயாவது போயிட்டு பார்ப்போம் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலா அவங்க அம்மா கூப்பிடுறாங்க. உடனே இங்கே நம்ம தாஸ் இருந்துட்டு, இல்லைம்மா அதெல்லாம் முடியாது, எனக்கு சந்தோஷமாக இருக்கிற மூடே போயிடுச்சு, நம்ம வீட்டுக்கே போவோம் வாம்மா அப்படின்னு சொல்லி கோவமாக கூப்பிடுறாங்க. உடனே மதியம் அவங்க மாமியார் அதாவது தாஸோட அம்மாவும், டே தாசு ஏண்டா நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுக்காக தானே இங்கே வந்திருக்கோம், இங்கே பாரு தாசு நீ பொறுமையாரு, நம்ம வேற எங்கேயாவது போவோம், அவள் எங்கேயோ ஒன்று இருந்துட்டு தொலைஞ்சிட்டு போக போகிறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே தாஸோட அப்பாவுமே எனக்குமே கோவம் கோவமாக வருது, அவள் முகத்தை பார்த்தாவே எனக்கு எரிச்சலாக வருது, சீ அவளாம் எனக்கு பொண்ணாக வந்து பிறந்தாலே நினைக்கவே அசிங்கமாக இருக்குது, இவ்வளோ மாதிரி ஒரு பொண்ணை நம்ம பெற்று எடுத்துருக்கோமேன்னு சொல்லிட்டு நினச்சாவே அருவெருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா பயங்கரமாக புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே ஒரு வழியாக நம்ம நிலாவோட அம்மா இருந்துட்டு அவங்க எல்லாருமே சமாதானம் செஞ்சு சமாளித்து வேற ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே அவங்க அம்மா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் இப்போதைக்கு நம்ம பார்க்கு அங்கே இங்கேன்னு எங்கேயும் சுற்றி பார்க்க வேண்டாம், நம்ம கோவிலுக்கு போவோம். இங்கே நிலாவூர்னு ஒரு கோவில் இருக்குல்ல, ரொம்பவே பிரம்மாண்டமான சக்தி வாய்ந்த கோவில், அங்கே போனால் ரொம்பவே மனசுக்கு நிம்மதியாகவும் ரிலாக்ஸாகவும் இருக்கும், நீங்கள் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவூருக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு நம்ம நிலாவோட குடும்பமே ஃபுல்லாக ஜாலியாக பேசிக்கிட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு உட்காண்ட்ருக்காங்க. சரி போதும் நம்ம ரூமுக்கு போவோம், அதுக்கப்புறம் நாளைக்கு சுற்றி பார்க்க வேண்டிய இடத்த பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலாவோட ஃபேமிலியில் உள்ளவங்க எல்லாருமே ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துடுறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம சோழன், நிலா, நம்ம பல்லவன், பாண்டியன் சொல்லிட்டு எல்லாருமே அதாவது செம்ம ஆட்டம் போட்டுட்டு ரொம்பவே டயர்டாக ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துடுறாங்க. இன்னொரு சைடு நம்ம நடேசன் வந்து போகிற அவசரத்தில் இவனுங்க சாப்பாடு பண்ணி வச்சாங்கனாங்களா என்னன்னு தெரியலையே, சரி போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாவா அண்டாவா எல்லாத்தையுமே தட்டா புட்டான்னு உருட்டுறாங்க. இந்த சேரன் பையனுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை. அப்பன் ஒருத்தன் வீட்டில் இருக்கானே, அவனுக்கு சமைச்சு கொடுத்துட்டு போகலாம், இல்லை சமைச்சு வச்சுட்டு போகலான்னு சொல்லிட்டு கொஞ்சமாவது நினப்பு இருந்ததா நல்லா ஜாலியாக ஊரை சுற்ற கிளம்பிட்டானுங்க. சரி, நம்ம சமைச்சியும் சாப்பிட முடியாது, அந்த அளவுக்கு நமக்கு சுறுசுறுப்பான உடம்பும் கிடையாது, சோம்பேறியான உடம்பு. சரி, நம்ம வெளியே போயிட்டு ஏதாவது பிரியாணி சாப்பிடுவோம். ஆமாம், இல்லை காலங்காத்தாலே எவன் பிரியாணி செஞ்சு வச்சுருப்பான்? இந்த இட்லியும் பூரியும் தான் செஞ்சு வச்சுருப்பானுங்க. சரி சரி, ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி இப்போதைக்கு இட்லி சாப்பிட்டுப்போம், மத்தியானத்துக்கு பிரியாணி நல்லா வச்சு வெளுத்து வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் வந்து கடைக்கு போகிறாங்க. போகிற வழியில் இங்கே கார்த்திகாவும் அவங்க அம்மா அவங்க அப்பா 3 பேருமே கோவிலுக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம நடேசன் இருந்துட்டு இவங்களை ஏதாவது இன்சல்ட் பண்ணி ஆகணுமே அப்படின்னு சொல்லி மனசுலேயே நினைக்கிறாங்க. உடனே இங்கே கார்த்திகா கிட்டே இருந்துட்டு, என்னம்மா உங்கள் அம்மா உங்கள் அப்பா கூட எப்படிம்மா நீ இருக்க, பாவம்மா நீ அவங்கக்கிட்ட மாட்டிக்கிட்டு சிக்கின்னு தவிக்கிற, நீ எல்லாம் சேர மாதிரி ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்படின்னா உன் வாழ்க்கையே ஓஹோன்னு இருக்கும். ஆனால் இவனுங்கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்க. இங்கே பாருமா கார்த்திகா, நீ எப்போ அந்த வீட்டை விட்டு உனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை அமைச்சிக்கிறியோ அப்போ தான் உனக்கு மனசு நிம்மதியாகவும் உன்னுடைய வாழ்க்கை நல்லாவும் போகும். இவனுங்க சொல்கிற பேச்சை கேட்டுன்னு ஆடிக்கிட்டு இருந்த அப்படின்னா கண்டிப்பாக உன் வாழ்க்கை நல்லாவே இருக்காது. ஏன்னா இதெல்லாம் எனக்கு தெரியுமா, மற்றவங்களோட வாழ்க்கை மற்றவங்களோட சூழ்நிலை என்ன ஏதுன்னு உன் அம்மாவும் அப்பனும் யோசிக்கவே மாட்டாங்க. ஆனால் அவங்களோட சுயநலத்தை மட்டும்தான் யோசிப்பாங்க. இப்போ கூட உனக்கு ஏற்பாடு பண்ணியிருக்க கல்யாணத்தில் உனக்கு விருப்பம் இருக்கா இல்லையான்னு கூட எனக்கு சத்தியமாக தெரியல. ஆனால் அவங்க விருப்பப்படி தான் எல்லாமே நடக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்கே பாருமா கார்த்திகா, நீ பேசாமல் உனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை அமைச்சிக்கிட்டு போய்கிட்டே இரு. இவங்க சொல்கிற பேச்செல்லாம் கேட்ட அப்படின்னா உன் வாழ்க்கை நல்லாவே இருக்காதுமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே எங்கள் கார்த்திகா அவங்க அம்மா கஸ்தூரி பயங்கரமாக சத்தம் போடுறாங்க. யோ, உனக்கு என்னையா, என்னதான் உனக்கு பிரச்சனை? எங்கள் பொண்ணுக்கு நாங்கள் தான் பார்த்து வச்சு கல்யாணம் பண்ணுவோம், நாங்கள் பெத்தோம்யா, எங்கள் பொண்ணுக்கு எப்படி கல்யாணம் பண்ணணும், எப்படிப்பட்ட மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாமே எங்களுக்கு தெரியும். என் பொண்ணுக்கு சொல்லி கொடுத்து என் பொண்ணு மனசை மாற்றலான்னு பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம், உங்கள் பொண்ணை மனசை மாற்றி நான் என்ன பண்ண போகிறேன், ஊறுகாவா போட போகிறேன், ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. ஏதோ அந்த பிள்ளை வாழ்க்கை நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு சொன்னேன். ஓஹோ, ஊரில் எந்த பையனும் உன் பையனுக்கு பொண்ணு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்ணு மனசை மாற்றி உன் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பார்க்குறியா? இங்கே பாரு, அது மட்டும் நடக்கவே நடக்காது. என் பொண்ணுக்கு நாங்கள் பணக்கார வீட்டு பையனை பார்த்துருக்கோம், அவள் ஓஹோன்னு வாழ போகிறா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இங்கே பாரும்மா, நீ ஏன் வந்து என் காலில் விழுந்தாலும் என் பையனுக்கு உன் பொண்ணெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன். உன் பொண்ணு கூட நல்ல பொண்ணாக இருக்கலாம், ஆனால் நீ சரியான பஜாரி. என் பையனுக்கெல்லாம் நல்ல பொண்ணு கிடைக்கும், ஆனால் உன் பொண்ணோட வாழ்க்கையை தான் நீங்கள் எல்லோரும் சேர்ந்து கெடுக்க போகிறீங்க. பணக்கார வாழ்க்கை பணக்கார வாழ்க்கைன்னு சொல்கிறீங்க, பணக்கார வாழ்க்கைக்கு உள்ளே போனால் தானே எப்படி இருக்குன்னு தெரியும். மேலே பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும், உள்ளே போய் பார்த்தா ஓலையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நடேசன் வந்து கலாய்ச்சிட்டு போயிடுறாங்க. இங்கே நம்ம கார்த்திகாவுக்கு சேரன் நினப்பாவே இருக்குது. நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே தான் இருக்குது. ஆனாலுமே வீட்டில் சொன்னால் யாருமே ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்களே, நம்மளோட மனசையும் யாரும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. நடேசன் மாமா சொன்ன மாதிரி அம்மாவும் அப்பாவும் அவங்களோட சுயநலத்துக்காக தான் எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு எது நல்லது, நமக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அவங்க எதுவுமே பார்த்து பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திகா வந்து மனசுலேயே நினைக்கிறாங்க. இன்னும் 2-3 நாளில் நமக்கு கல்யாணம் நடக்க போகுது, நம்ம வாழ்க்கையே பறி போக போகுது, இனிமேல் நம்ம நினச்ச மாதிரி நம்ம வாழ்க்கை இருக்கவே இருக்காது போல். இப்படி ஒரு வாழ்க்கையை நம்ம அமைச்சிக்கிட்டு வாழ்கிறத விட நம்ம ஒரேடியாக செத்து போயிடலான்ற மாதிரி பயங்கரமாக யோசிக்கிறாங்க. அதே சமயம் இன்னொரு சைடு இன்னொரு யோசனையும் வருது. செத்து போகிறதுன்றது முட்டாள்தனமான விஷயம். நம்ம காலேஜ் படிச்சிருக்கோம், படித்த பிள்ளை தானே நம்ம கரெக்டான ஒரு தெளிவான முடிவை எடுக்கணும், தைரியமாகவும் இருக்கணும். நிலா எம்பிட்டு தைரியமாக இருக்காங்க, நான் எவ்வளோ தைரியமாக அவங்க வீட்டவே எதிர்த்துட்டு வந்து, அது மட்டும் இல்லாமல் ரொம்ப பணக்கார வீட்டு பொண்ணு, அவங்க எல்லாருமே எதிர்த்துட்டு சோழனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து இப்போது அந்த வீட்டில் சந்தோஷமாக தானே இருக்காங்க. ஏன் நமக்கு அந்த தைரியம் வர மாட்டேங்குது? நம்ம இவங்க சொல்கிற மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்கவே கூடாது, எப்படியாவது ஏதாவது ஒரு பிளான் பண்ணி சேரன் மாமாவை நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும். இன்னும் 3 நாள் இருக்குது கல்யாணத்துக்கு, ஏதாவது பண்ணுவோம், தைரியமாக ஒரு முடிவு எடுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திகா வந்து மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. உடனே கஸ்தூரி இருந்துட்டு, என்னடி என்ன பல யோசனையா உனக்கு, விட்டா நீ பாட்டுக்கு இங்கே படுத்து தூங்கிடுவ போல, நட போகலாம் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கார்த்திகாவை பயங்கரமாக திட்டி கூட்டிகிட்டு போகிறாங்க. இன்னொரு சைடு இங்கே மறுநாள் காலையில் எல்லாருமே நம்ம சோழன், பல்லவன், பாண்டியன், நிலான்னு எல்லாருமே ரெடி ஆகுறாங்க. ஏதாவது பார்க்கு இது சுற்றி பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயத்தில் இங்கே நிலாவோட ஃபேமிலியில் உள்ளவங்க எல்லாருமே ரெடியாகி ஒரே முட்டா 2 குடும்பமும் வெளியே வராங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. 2 பேருமே ஒரே ஒரு ரெஸ்டாரண்ட்டில் தான் பக்கத்து பக்கத்து ரூம்பு. இப்போது அவங்க 2 பேருமே பார்த்துக்கிறாங்க. நம்ம நிலாவை பார்த்ததுமே அவங்க அப்பாவுக்கு பயங்கர கடுப்பு. ஏய், எதுக்காகடி நாங்கள் தங்கியிருக்க ரெஸ்டாரண்ட்லேயே நீ வந்து தங்கியிருக்க, உன்னை பார்த்தாலே கடுப்பாகுதுடி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நிலாவுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. இங்கே பாருங்கள், எதுக்காக என்ன திட்ட வரீங்க, நாங்கள் தங்கியிருக்க ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் நீங்கள் வந்து தங்கியிருக்கீங்க, எங்கே போனாலும் நிம்மதியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து சொல்லுவோம். உன்னால தாண்டி எங்களுக்கு நிம்மதி இல்லை, உன்னால் நாங்கள் எவ்வளோ அவமானப்பட்டோம், அந்த அவமானத்திலிருந்து இப்போவுமே நாங்கள் மீண்டு எழுந்து வரல, அந்த கஷ்டத்தை எல்லாத்தையுமே மறக்கிறதுக்காக தான் இப்படி வெளியே வந்தோம். ஆனால் நீ வந்து எங்கள் முன்னாடி நிற்பன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, உன்னை பார்த்தாவே எனக்கு அவ்வளோ ஒரு வெறுப்பு வருது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. தாஸ் வந்து நிலாவை அடிக்கிறதுக்காகவே வராங்க.
இங்கே பாருடா, எதுக்காக தேவையில்லாமல் என்னை நீ அடிக்க வர? என்னை அடிக்கிறதுக்கோ திட்டுறதுக்கோ உனக்கு எந்த ஒரு உரிமையும் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருடி, உன்னை கொன்று போடுற அளவுக்கு எனக்கு ஆத்திரம் வருது. ஓவராக பேசி சீனை போட்டுக்கிட்டு இருக்காத. இந்த பிச்சைக்கார ஃபேமிலி கூட வந்திருக்கியா? ஆமாம், சாப்பாடு வாங்கி சாப்பிட்றதுக்கு காசு இருக்கா உங்ககிட்ட? ஓ ஓ தெரியுது தெரியுது, இங்கே எத்தனையோ பேர் வராங்க, சாப்பிட்டு மிச்சம் மீதியை தூக்கி போடுவாங்க, அதை சாப்பிட்டு அப்படியே ஜாலியாக சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தீங்களா? அப்படியே தான் இருக்கும். நீ போயிட்டு எப்படி செலவு பண்ணி சாப்பிட போகிற? இந்த பிச்சைக்கார குடும்பத்தில் இருந்தால் உனக்கு யார் தான் செலவு பண்ண போகிறாங்க? அவங்க எங்கேயோ ஒன்று பிச்சை எடுத்து சாப்பிடுவாங்க, அதில் கொஞ்சம் நீ பிடுங்கி சாப்பிடுவ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாஸ் வந்து நிலாவையும் சோழனோட குடும்பத்தையும் ரொம்பவே அவமானப்படுத்தி பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே சேரன் இருந்துட்டு, ஏங்க எதுக்காக இங்கே இப்படி பேசுகிறீங்க? உங்கள் வீட்டு பொண்ணு தானே நிலா, இப்படியெல்லாம் பேசுகிறது ரொம்ப தப்பு இல்லைங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேரன் வந்து ரொம்பவே பொறுமையாகவும் பக்குவமாக தான் அழகாக பேசுனாங்க. ஆனால் இங்கே தாசுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. இங்கே பாருடா, எங்கள் முன்னாடி நின்று பேசுறது கூட உனக்கு தகுதி இருக்கா? நீ எல்லாம் வந்து எங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறியா? ச்சீ, உன்னை பார்த்தாவே எரிச்சலாக வருது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சேரனை வந்து பல்லார்னு ஒரு அறை விட்டுறாங்க. உடனே நம்ம சோழன், பல்லவன், பாண்டியன் இவங்க 3 பேருக்குமே பயங்கரமாக கோவம் வருது. என் அண்ணனவே அடிச்சிட்டியா, உன்னை சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சோழனை அடிக்க போகிறாங்க. உடனே நிலா இருந்துட்டு, சோழன் ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே சைலண்ட் ஆயிடுறாங்க நம்ம சோழன். பாண்டியன் இருந்துட்டு, அண்ணி என்ன நீ இவங்க அண்ணனவே அடிச்சுட்டானுங்க, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு என்னால் சும்மா இருக்க முடியாத நீ அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனுமே கோவப்படுறாங்க. உடனே நிலா இருந்துட்டு, இரு பாண்டியா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே எங்க நம்ம நிலா வந்து தாசுக்கு நேராக முன்னாடி போய் நிற்கிறாங்க. பல்லார்னு ஒரு அற விடுறாங்க. யாரை கை நீட்டுற நீ? உன்கிட்ட வேணா பணம் நிறைய இருக்கலாம், ஆனால் அதை விட அண்ணங்கிட்ட பாசமும் எல்லாமே, பணம் கொஞ்சம் இருந்தாலுமே பாசம் எக்கச்சக்கமாக இருக்குது. நீ எல்லாம் என் கூட பிறந்தவனாடா, என் கூட பிறந்து நீ எனக்காக என்னடா பண்ணிட்ட? நீங்கள் எல்லாரும் சேர்ந்து என்னுடைய சர்டிஃபிகேட்டை எரிச்சு தாண்டா போட்டீங்க, எனக்காக நீங்கள் எதுவுமே பண்ண கிடையாது. நான் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கவே நினைக்கல. ஆனால் எங்கேருந்தோ பிறந்தவங்க, எங்கேருந்தோ வந்தவங்க சோழனை அதாவது சோழனை கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஒரே ஒரு காரணத்தினால என்னை எல்லாரும் எப்படி பார்த்துக்கிறாங்க தெரியுமா? என்னை தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. இவங்கள மாதிரி உங்களுக்கு பார்த்துக்க தெரியுமா? இல்லை இவங்கள போல் உங்களுக்கு நல்ல மனசு தான் இருக்குதா? அதெல்லாம் இருக்கவே இருக்காது. உங்களை பணப்பேய் பிடிச்சி ஆட்டுது, பணம் மட்டும்தான் வாழ்க்கைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. பெரிய பணக்காரன் ஒருத்தன் கிடைச்சதும் என்ன அவன் கையில் பிடிச்சி கொடுக்க பார்த்தீங்கல்ல. என்னுடைய ஆசை, என்னுடைய லட்சியம் என்ன ஏதுன்னு கேட்காம உங்களோட விருப்பத்துக்கு தானே நீங்கள் நடந்துக்கிட்டு இருந்தீங்க. நீங்கள்லாம் மனுஷனுங்களே இல்லை மிருகனுங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பஞ்சு வைக்கிறாங்க நம்ம நிலா. உடனே இங்கே தாஸ் இருந்துட்டு என்னவே அடிச்சிட்டி அடி அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க வராங்க. உடனே நம்ம நிலா வந்து கையை பிடிச்சிடுறாங்க. இங்கே பாருடா, உனக்கு அவ்வளோதான் மரியாதை, இதுக்கப்புறம் நீங்கள் நின்றுக்கிட்டு இருந்த உன்னை என்ன பண்ணணும்னு தெரியாது, அதுக்கப்புறம் போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ, உனக்கு அவ்வளோ தைரியம் வந்துருச்சா? இங்கே பாரு நிலா, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அசிங்கமாகவே இல்லையா? இப்போ கூட உனக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறேன், இந்த பிச்சைக்கார குடும்பத்திலேருந்து வந்துரு, 4-5 ஆம்பளைங்களுக்கு நடுவில் நீ எப்படி இவங்க கூட இருக்கிற, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமாகவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அசிங்கப்படுத்தி பேசுகிறாங்க. இங்கே பாருடா, எனக்கெல்லாம் சான்ஸ் கொடுக்கறதுக்கு நீ யார்? உன்னெல்லாம் நான் சான்ஸ் கேட்டு வந்தேன்னா என்ன? இந்த குடும்பத்துக்குள்ளே இருக்கிறது தான் எனக்கு சந்தோஷமே. இவங்க எல்லாருமே என்ன ரொம்ப சந்தோஷமாக பார்த்துக்கிறாங்க, எனக்கு கடைசி வரைக்கும் இவங்க மட்டுமே போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேரனுக்காகவும் சேரனோட குடும்பத்துக்காகவும் நம்ம நிலா வந்து பொங்கி எழுறாங்க. ரொம்பவே கோவப்படுறாங்க தாஸ் மேலே. தாஸை பயங்கரமாக அடிச்சும் அடிச்சிடுறாங்க. நம்ம சேரன் குடும்பத்துக்காக இப்படி பேசுகிறாங்களே, தன்னோட குடும்பத்தவே எதிர்த்து பேசுகிறாங்களேன்னு சொல்லிட்டு சோழனுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நம்ம குடும்பத்தை விட்டு கொடுக்காம பேசுகிறாங்க நிலா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம நிலா இருந்துட்டு எங்கள் அண்ணன் நீங்கள் வாங்கண்ணே நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு போகிறாங்க. உடனே எங்கள் தாஸ் இருந்துட்டு என்னடி என்ன நீ அடிச்சுட்டு சும்மா போயிடுவியா, உன்னை சும்மாவே விட மாட்டேன், நில்லடி அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். இங்கே பாருடா, உனக்கெல்லாம் எந்த மரியாதையும் கொடுக்க முடியாது, இங்கே பார், உன் பிரச்சனைக்கு நான் வர கிடையாது, எங்கள் பிரச்சனைக்கு நீயும் வரக்கூடாது, நாங்கள் பாட்டுக்கு நாங்கள் போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நம்ம நிலா வந்து சேரனோட ஃபேமிலி கூட்டிக்கிட்டு போயிடுறாங்க. இங்கே நம்ம நிலாவோட அப்பா இருந்துட்டு தாஸ்கிட்ட, இங்கே பாரு தாஸ், சந்தோஷமாக இருக்கணும், கஷ்டத்தெல்லாம் மறந்து நம்ம வேற ஒரு உலகத்துக்கு போகணுன்றதுக்காக தான் நீங்கள் என்னை கூட்டிகிட்டு வந்த. ஆனால் அதை விட இப்போது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, வீட்டிலே இருந்திருந்தா கூட இப்படி ஒரு கஷ்டம் வந்திருக்காது, நம்ம வீட்டுக்கே போவோம் வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். உடனே நம்ம நிலா அவங்க அம்மா இருந்துட்டு என்னங்க நீங்கள் ஏதோ நடக்கக்கூடாது நடந்து தான் போச்சு, அதுக்காக நம்ம திரும்பி போகணுமா என்ன அப்படின்னு சொல்லி சொல்லவும், இங்கே பாருடி எல்லாமே உன்னால தான் வந்தது, ஒழுங்கு மரியாதையாக நீ வாயை மூடிக்கிட்டு இரு, எதுவுமே பேசக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நிலா அவங்க குடும்பம் எல்லாருமே கிளம்பி அவங்க வீட்டுக்கே போயிடுறாங்க. இன்னொரு சைடு இங்கே சேரன் வந்து ஒரு மாதிரி இருக்காங்க. நிலா இருந்துட்டு என்னென்ன சாரிண்ணே மன்னிச்சிருண்ணே, அவனுக்காக நான் மன்னிப்பு கேட்குறேன், அவன் சரியான முரடண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நிலா சொல்கிறாங்க. உடனே சேரன் இருந்துட்டு விடுமா, உன் அண்ணன் அடித்ததுக்கு நீ என்ன பண்ணுவ, நீ எதுக்காக என்கிட்ட மன்னிப்பு கேட்குற, அதெல்லாம் வேண்டாம் விடுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைண்ணே என்னதான் இருந்தாலும் அவன் உங்களை அடிச்சிருக்க கூடாது, அவனுக்கு மரியாதைனா என்னன்னே தெரியாமல் போச்சுண்ணே, சீ அவன்லாம் ஒரு ஆளா, இங்கே பாருங்கண்ணே நீங்கள் கவலைப்படாதீங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நிலா வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. நம்ம சோழன் இருந்துட்டு இங்கே பாருங்க, எங்கள் குடும்பத்துக்காக நீங்கள் உங்கள் குடும்பத்தை எதிர்த்து உங்கள் குடும்பத்துக்கிட்ட சண்டை போட்டீங்க, இதுவே எங்களுக்கு போதுங்க, இதுவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. என்ன ஒன்று, அண்ணனை அடிச்சிட்டான் உங்கள் அண்ணன், அதனால தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க விடுங்க, அதுவே நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க, நம்ம போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதாவது ஹோட்டல் சாப்பிட்றதுக்காக போகிறாங்க. சாப்பிட்டு முடிச்சதும் பார்க்கு போயிட்டு சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபோட்டோ எடுக்கிறது அதுக்கெல்லாம் போகிறாங்க. ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கோவிலுக்கு எங்கேயாவது போகலாமா, இங்கே கோவில் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் சோழன் வந்து ஒரு கோவிலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. எல்லாருமே போயிட்டு சாமி கும்பிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் ஆளாளுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம பாண்டியன் வந்து ஃபோனவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சோழன் இருந்துட்டு, டே பாண்டி என்னடா உன்னை கையிலே பிடிக்க முடியல, எப்போவுமே கையில் ஃபோனும் கையுமாவே இருக்க, ஃபோனில் ஃபோட்டோ பார்த்துக்கிட்டே இருக்க, இப்போ என்ன மெசேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் நீ எதுக்குடா பார்க்குற, என்னுடைய பர்சனல் விஷயத்துலலாம் நீ தலையிடாத, உன்னுடைய பர்சனல் விஷயத்தில் நான் தலையிடுறேனாடா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இங்கே பாருடா நமக்குள்ளே என்னடா பர்சனலு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை பிடுங்கிடுறாங்க. ஃபோனை பிடுங்கி அந்த மெசேஜை படித்து பார்க்குறாங்க. என்ன வானதிக்கிட்ட சாரி கேட்குறியா, என்னடா பாண்டி இதெல்லாம், பாவம் அந்த பொண்ணை நம்ம வீட்டுக்கு நம்ம அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணிக்க சொல்லி சொல்லி அண்ணி ஆக்க பார்த்த, திரும்பவும் சாரி சாரின்னு சொல்லி எதுக்கு இது, கண்டிப்பாக அந்த பொண்ணெல்லாம் உன்னை ஏற்றுக்காது, அன்றைக்கே போயிட்டு சாரி கேட்குறன்ற பேரில் போயிட்டு குப்பையெல்லாம் தலையில் கொட்டிட்டு வந்த, எதுக்குடா இதெல்லாம் பாண்டி அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. நிலா எல்லாருமே சிரிக்கிறாங்க. எங்கள் பாண்டி இருந்துட்டு, டே சோழா வேணாடா, அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு எனக்கே தெரியாது, என் பர்சனலுக்குள்ளே நீ வராத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம நிலா இருந்துட்டு, சரி விடுங்க, எதுக்காக சும்மா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வானதி வந்து இங்கே நம்ம பாண்டியனுக்கு கால் பண்ணுறாங்க. வானதி கால் பண்ணுறப்போ ஃபோன் வந்து நம்ம சோழன் கிட்டக்குது. டே பாண்டி யார் ஃபோன் பண்ணுறாங்கன்னு பார்த்தியா, அட்டு மூஞ்சிடா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே பாண்டியனுக்கு பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பாரு சோழா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அட்டு மூஞ்சுன்னு சொன்னால் எனக்கு நிறையவே கோவம் வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நிலா இருந்துட்டு, என்னங்க நீங்கள், அந்த பொண்ணு அழகாக தானே இருக்குது, அட்டு மூஞ்சி அது இதுன்னு நல்லா சொல்லாதீங்க, என்னதான் இருந்தாலும் பாண்டியனுக்கு கோவம் வராதா, பாண்டியனுமே உங்களை வானதியை லவ் தானே பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே உடனே பாண்டியன் வந்து பயங்கரமாக வெக்கப்படுறாங்க. உடனே பல்லவன் இருந்துட்டு, அண்ணி அங்கே பாரு அண்ணி, பாண்டியனை வெக்கப்படுது, மொதல் டைமு பாண்டியனை வெக்கப்பட்டு நான் இப்போ தான் அண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பல்லவன் வந்து சொல்கிறாங்க. எல்லாருமே பாண்டியனை பார்த்து சிரிக்கிறாங்க. சரி ஃபோனை குட்றா அப்படின்னு சொல்லிட்டு பக்கமாக போயிட்டு நம்ம பாண்டியன் வந்து வானதி கூட பேசுகிறாங்க. ஹலோ வானதி, நீ ஃபோன் பண்ணவும் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல வானதி. சரி வானதி, நான் அன்னைக்கு கேட்டது ரொம்ப தப்பு தான், என்னை மன்னிச்சிரு வானதி, சாரி ப்ளீஸ் சாரி அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நம்ம வானதி வந்து சிரிக்கிறாங்க. ஆனால் பாண்டியன் கிட்ட கோவமாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், என்னதான் இருந்தாலும் நீங்கள் கேட்டது ரொம்ப ரொம்ப தப்பு. நீங்கள் அன்றைக்கி கேட்டது இப்போ வரைக்குமே என் மனசுக்குள்ளே வந்து நின்றுக்கிட்டே இருக்குது. நீங்கள் கேட்டது திரும்ப திரும்ப ரீகால் ஆகிக்கிட்டே இருக்குது. எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு தெரியுங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, என்னால் மன்னிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க, நீங்கள் என்னை மன்னிக்கணும் அப்படின்னா நாங்கள் என்னங்க பண்ணணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்ன பண்ணணும், நீ வந்து உன் வாயால் எனக்கு ப்ரப்போஸ் பண்ணு, அப்போ பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே எங்கள் பாண்டியன் வந்து வெக்கப்படுறாங்க. என்னங்க சத்தமே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கவும், உடனே அது வந்துங்க அப்போது என்னை பிடிக்கலையாங்க உங்களுக்கு அப்படின்னு சொல்லி வானதி கேட்கவும், உடனே நம்ம பாண்டியன் இருந்துட்டு அதெல்லாம் இல்லைங்க, உங்களை எனக்கு இப்போல்லாம் ரொம்ப பிடிக்குதுங்க, நான் எப்படி தான் என் வாயால் அப்படின்னு சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படின்னு சொல்கிறது தெரியலன்னா I love யூன்னு தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்லவும், உடனே எங்கள் பாண்டியன் இருந்துட்டு என்னங்க நீங்கள் புசுக்குன்னு இப்படி சொல்லிட்டீங்க, எனக்கு ஒரு மாதிரி வெக்க வெக்கமாக வருதுங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், ஓ உங்களுக்கு வெக்கமெல்லாம் வருமா, இதெல்லாம் என்னால் நேரில் நின்று பார்க்க முடியாமல் போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் சோழன் இருந்துட்டு, நிலா அங்கே பார்த்தீங்களா, அங்கே பாண்டியன் வெக்கப்பட்டு நான் எப்போவுமே பார்த்ததில்ல, இப்போ என்னடான்னா வெக்கப்பட்டு வெக்கப்பட்டு பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏங்க நீங்கள் அவங்க பேச்சுக்கு போகாதீங்க, அவங்க ஏதோ பேசிட்டு அவங்க ரெண்டு பேரும் லவ்வை இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க போல், அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஏதாவது சண்டையை மூட்டி விட்டுரு போகிறீங்க அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், இங்கே பாருங்க என்னை பார்த்தா எப்படிங்க உங்களுக்கு தெரியுது, என்னை பார்த்தா சண்டையை மூட்டி விடுற மாதிரியே தெரியுது, நான் காதலுக்கு வந்து எதிரி கிடையாதுங்க, காதலை சேர்த்து வைக்கிறவங்க நாங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லவும், ஆமாம் ஆமாம் எத்தனை காதலை சேர்த்து வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதெல்லாம் எக்கச்சக்கமாக சேர்த்து வச்சுருக்கேங்க, என்ன ஒன்று என் காதல் தான் சேராமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லவும், என்னது அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க சும்மா சும்மா அப்படின்னு சொல்லி சொல்லவும், இல்லையே நீங்கள் ஏதோ சொன்ன மாதிரி என் காதில் விழுந்துச்சே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நானும் ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணணும்னு ஆசையாக இருக்குன்னு சொன்னேங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுமே நம்ம நிலாவோட முகமே மாறிடுது. ஒரு மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது கொஞ்சமாக நம்ம நிலா மனசில் சோழன் வந்து இடம் பிடிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். சோழன் மேலே லைட்டாக இம்ப்ரெஸ் ஆயிருக்காங்கன்னே சொல்லலாம் நம்ம நிலா. இப்போது நம்ம நிலாவோட முகத்தை வந்து சோழன் வந்து கவனிக்கிறாங்க. என்னங்க நீங்கள் முகமே டல்லாக மாறிடுச்சு போல் அப்படின்னு சொல்லி சொல்லவும், உடனே நம்ம நிலா இருந்துட்டு அப்படியெல்லாம் இல்லையே, ஏன் எனக்கு எதுக்காக முகம் டல்லாக மாறணும், அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது, நீங்கள் ஏதாவது பொண்ணை பாருங்கள், லவ் பண்ணுங்கள், கல்யாணம் பண்ணுங்கள், அதில் போயிட்டு எனக்கு என்ன கஷ்டம் இருக்க போகுது, அதெல்லாம் எனக்கு ஹாப்பி தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைங்க என் மேலே உங்களுக்கு லவ் வந்துருச்சு போல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னங்க நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நிலா வந்து கோவப்படுறாங்க. சரிங்க சரிங்க கோவப்படாதீங்க, நான் சும்மா சொன்னேங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சும்மா வார்த்தைக்காக கூட அப்படிலாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. இதோட இந்த ப்ரமோ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்கு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you.